வணக்கம் மக்களே. கொத்தமல்லி இலைகளில் ஆரோக்கிய நன்மைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட ஆமாங்க, காய்கறிகள் வாங்கும்போது கொஞ்சம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வரக்கூடிய இந்த ஒரு கொத்தமல்லியில் தான் அவ்வளோ நன்மைகள் காணப்படுது. இது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திலேருந்து முடி வளர்ச்சி, ஸ்கின் கேர், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க, ஃபர்ஸ்ட் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இந்த மாதிரியான நன்மைகளுக்கு இது பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், நம்மளுடைய பதிவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ கொத்தமல்லி அப்படின்ற ஒரு பெயர்லேயே வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள். ஸோ முதல்ல இதில் அத்தியாவசியமான வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள், குறிப்பாக வந்து vitamin C, vitamin K, vitamin A, potassium, folate ஆகியவை இருக்குது. இந்த ஊட்டச்சத்து நிறைந்த மூலிகை உங்களுடைய அன்றாட உணவு தேவையை வந்து பார்த்திங்கன்னா பூர்த்தி செய்ய உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. கொத்தமல்லி இலையில் வந்து வைட்டமின் சி இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த சிறந்தவை. வழக்கமாக நுகர்வு நோய் தொற்றுகளை எதிர்த்து போராடவும் உங்களுடைய உணவில் வந்து பார்த்திங்கன்னா சக்தியை கூட்டவும் வந்து இது பயன்படுது. அதனால தான் சொன்னேன் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொத்தமல்லி இலையில் ஆரோக்கியமான செரிமானத்திற்கு ஊக்குவிக்கக்கூடிய இயற்கை நொதிகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் நான் சொன்னல, முடி வளர்ச்சி முதல் நம்மளுடைய ஸ்கின் கேர் வரைக்கும் நிறைய நன்மைகளை தரும். நான் சொன்னல, இதில் vitamin A, vitamin C, vitamin K இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்மளுடைய ஸ்கின்க்கு அவ்வளோ நல்லது. ஸோ ஸ்கின்க்கும் சரி, நம்மளுடைய ஹேர் வந்து ஃபால் ஆ ஹேர் ஃபால் ஆகுது அதிகமாக அப்படின்னு சொன்னாலே சரி, நீங்கள் கொத்தமல்லி இலைகளை பயன்படுத்திட்டு வந்தாலே உங்களுக்கு நிறைய ரிசல்ட் நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து அந்த கொத்தமல்லி இலைகளை கசக்கி உங்களுடைய லிப்ஸ்க்கு நீங்கள் டெய்லியும் வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தால் ஒரு த்ரீ ஃபோர் டேஸில் வந்து உங்களுடைய லிப்ஸ் வந்து அந்த பிங்க் ஷேடாக மாறினதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த மாதிரியான ஒரு நன்மைகளை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் கொத்தமல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் அதோட பேஸ்ட் எடுத்து நம்ம ஸ்கின்க்கு வந்து பார்த்திங்கன்னா பூசிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த ஷைனஸ் கிடைக்கும். நமக்கு பிக்மெண்டேஷன்லேருந்து இந்த மாதிரியான பிம்பிள்ஸ் வரைக்கும் எதுவுமே வர வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம், இதய ஆரோக்கியத்திற்கு கொத்தமல்லி பயன்படுதாம். கொத்தமல்லி இலைகள் கொண்ட பிரச்சனைகளே வந்து பார்த்திங்கன்னா போக்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கொத்தமல்லி இலைகளை கொண்டு என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்களா, கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்கவும் நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கவும் வந்து இது உதவுது. ஸோ இது ஆரோக்கியமான இதயத்திற்கு வந்து பங்களிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
கொத்தமல்லி இலைகள் வந்து ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தவும் வந்து உதவுது. நீரிழிவு நோயாளிகள் அல்லது ஆபத்தில் உள்ளவர்கள் உங்களுடைய உணவில் கொத்தமல்லி இலைகள் உட்பட ஒரு புத்திசாலித்தனமான தேர்வு எதுவுமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொத்தமல்லி இலைகள் உடலில் வீக்கத்தை குறைக்கவும் அலர்ஜி எதிர்ப்பு கலவைகள் வந்து அதிகமாகவும் வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது கீழ்வாதம் போன்ற அலர்ஜி கோளாறுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நன்மை பயக்கும். இந்த துடிப்பான பச்சை இலைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. அவை உடலில் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடியேட்டர்களை எதிர்த்து போராடுது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உங்களுடைய செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றும் நாள்பட்ட நோய்களுடைய ஆபத்தை வந்து குறைக்கிறது. சிறுநீர் மூலம் நச்சுகளை வெளியேற்றுவதன் மூலம் உடலில் நச்சுத்தன்மையை கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெளியேற்றுது. கொத்தமல்லி இலைகளை உங்களுடைய தினசரி உணவில் சேர்ப்பது ஆரோக்கியமான கல்லீரல் செயல்பாட்டை ஆதரிக்கிறது. இது உடலில் நச்சுத்தன்மையுடைய செயல்முறையின் இன்றியமையாத ஒரு பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கொத்தமல்லி இலைகள் இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா மவுத் ஃப்ரெஷராக வந்து திகழுது. ஒரு சில இலைகளை மென்று சாப்பிட்றது அல்லது அவற்றை உணவில் வந்து பயன்படுத்துவது நம்மளுடைய வாய் துர்நாற்றம் வந்து போக்கும். ஸோ கொத்தமல்லி இலைகள் ஒரு சமையல் பொருள் மட்டுமல்ல, நம்மளுடைய உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொக்கிஷம், ஒரு ஊட்டச்சத்து தரக்கூடிய ஒன்று. உங்களுடைய சாலடுகள், சூப்புகள், கிரேவிகள் இந்த மாதிரி நீங்கள் எதை செஞ்சாலும் பரவாயில்ல, கொத்தமல்லி இலைகளை ஆட் பண்ணிக்கோங்க. அதோடைய ஜூஸை நீங்கள் வாரத்திற்கு ஒன்ஸ் குடிச்சிட்டு வாங்க, ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கலாம். இது போன்ற தகவல்கள், அற்புதமான விஷயங்களை கேட்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க. நிறைய விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.